உன் சமையலறையில் நீ உப்பா சர்க்கரையா?
ஏய்,
என்னடா பண்ணுகிற?
பாத்து தெரியலமா, சமைச்சுட்டு இருக்கேன்.
ஆ?
நீங்க என்ன காலங்காலமா தண்டசோறு தண்டசோறு திட்டின்னு ரொம்ப அவமானப்படுத்துறீங்க. அதனால அந்த சோத்தை நானே செஞ்சு சாப்பிட போறேன். இப்ப சொல்லுங்க, நான் தண்டசோரா? தான் உழைப்பால செஞ்சு சாப்பிடுறேன், நான் தண்டசோரா?
டேய், வெளியில எங்கனா வேலை வெட்டிக்கு போகணும்னு பார்த்தா அசிங்கமா உங்க அம்மா மாதிரி சமையல் கட்டு வேலை செஞ்சுங்கிற.
எது அசிங்கமா அம்மா மாதிரியா? பா, அவங்களோட கஷ்டம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆ?
கல்யாணம் ஆனதுல இருந்து கணவரை கவனிக்கணும், குழந்தைங்க பிறந்ததுல இருந்து பிள்ளைங்களை கவனிக்கணும், சாமான் தொலைக்கணும், துணி துவைக்கணும், காய வச்சு துணியை மறுபடியும் மடிச்சு பீரோல வைக்கணும், மூணு வேளை விதமா நமக்கு சமைச்சு போடணும், வீடு வாசல் பெருக்கணும், கோலம் போடணும், பக்கெட்ல துணியை ஊற போடணும், குடிக்க தண்ணி பிடிக்கணும், குளிக்க தண்ணி காய வைக்கணும், காலையில காய் வெட்டுறதுல இருந்து நைட் தூங்க பாய் போடுற வரைக்கும் தினம் தினம் அவங்க கஷ்டத்தை மறந்து நம்மளோட கஷ்டத்துக்காக தான் இஷ்டத்துக்கு உழைக்கிறோம் தான்ப்பா அம்மா.